பாலிவுட்டே இப்போ மிகப்பெரிய சோகத்தில் இருக்குது அப்படின்னு நம்ம சொல்லி ஆகணும். ஏன்னா வந்து Saif Ali Khan அவர்களுக்கு வந்து கிட்டத்தட்ட அவங்க வீட்டில் திருட வந்தவங்க வந்து அவரை வந்து கத்தி குத்தி குத்தனால கிட்டத்தட்ட 6 குத்துக்களோட அவர் இப்போ ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆயிருக்காரு அப்படின்ற ஒரு மிகப்பெரிய சோகம் தான் இப்போ வந்து அதிகம் சோஷியல் மீடியாவிலையும் வந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லணும். பாலிவுட்டில் வந்து ஒரு மிகப்பெரிய நடிகராக வளம் வந்துட்டு இருக்கவர் தான் Saif Ali Khan அவர்கள். அவர் வந்து ஒரு ஃபேமிலியோட ரன் பண்ணிக்கிட்டு ஒரு சைடு படத்தையும் பார்த்துக்கிட்டு இன்னொரு சைடு வந்து அவரோட ஃபேமிலியும் ரன் பண்ணிட்டு இருக்காரு. kareena kapoor அவங்களோட ஒய்ஃபோடும் சரி அவங்க ஃபேமிலியோட குழந்தைங்களோட ரன் பண்ணிட்டு இருக்காரு. நேற்று தினத்தில் வந்து Saif Ali Khan அவங்க வீட்டில் வந்து கிட்டத்தட்ட திருட வந்த நபர் வந்து என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா வந்து இப்போ அவங்க வீட்டில் வேலை செய்கிற ஒரு வேலையாட்களை வந்து அவங்ககிட்ட வந்து கத்தி குத்தி காட்டி ஒரு மிரட்டியிருக்காரு. அப்போ வந்து Saif Ali Khan அதை பார்த்தவர் என்ன பண்ணியிருந்தாருன்னா அவங்கள ப்ரொடெக்ட் பண்ணணும் அப்படின்ற காரணத்துக்காக என்ன பண்ணியிருந்தா அந்த திருடங்கிட்ட வந்து அவர் வந்து தடுக்க முயன்றிருக்காரு. அப்போ என்ன பண்ணியிருக்காரு அந்த திருடனா கிட்டத்தட்ட வந்து ஒரு 6 கத்து குத்திகளோட வந்து Saif Ali Khan வந்து அந்த திருடன் வந்து குத்தி போயிட்டுருக்காரு அப்படின்ற விஷயம் வந்து ரொம்ப ஒரு பேசும் பொருளாக மாறிச்சு. அதுக்கப்புறம் வந்து அவரை வந்து எல்லாரும் வந்து ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணியிருந்தாங்க. ஸோ அட்மிட் பண்ணதுக்கப்புறம் வந்து அவருக்கு டாக்டர் எல்லாம் மிகப்பெரிய ஒரு சிகிச்சையில் வந்து எல்லாமே போயிட்டு இருந்தது அப்படின்னு சொல்லணும். இப்போ கிட்டத்தட்ட அவர் என்ன சொல்லியிருக்காங்கன்னா ஒரு முக்கியமாக வந்து உடம்புகளெல்லாம் வந்து வள எலும்புகளில் வந்து அவருடைய 6 குத்துக்கள் வந்து இறங்கியிருக்கு. கொஞ்சம் ஓரளவுக்கு சேஃபாக தான் இருக்கார். அவருக்கு ட்ரீட்மெண்ட்டை வந்து இப்போ தீவிரமாக நடத்திட்டு இருக்கோம் அப்படின்ற விஷயத்தையும் வந்து டாக்டர் அவர்களே வந்து மென்ஷன் பண்ணி சொல்லும் போது பார்க்குது. ஏன்னா கிட்டத்தட்ட என்ன இஷ்யூ அப்படின்னு பார்க்கும்போது வந்து அந்த ஏரியா வந்து அவங்க இருக்க ஏரியா வந்து எல்லாரும் வந்து செலிப்ரிட்டிஸ் இருக்க ஒரு ஏரியா. அதுவும் அந்த ஏரியாலாம் வந்து ஒரு திருடுற விஷயம் எதுவும் நடக்காது. ஏன்னா ஃபுல் ப்ரொடெக்டோட அந்த ஏரியா இருக்கும் அப்படின்ற விஷயம் சொல்கிறாங்க. ஆனாலும் வந்து நேற்று தினத்தில் வந்து மிட் நைட் ஒரு 3 மணி அளவில் வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா அப்படின்னா அவங்க பில்டிங்கில் இருக்க அந்த பேலஸில் வந்து என்ன பண்ணியிருந்தாங்கன்னா இந்த ஒரு திருடன் வந்து திருட வந்திருக்காரு. அப்போ வந்து அந்த திருட ஆட்கள் இருக்கும்போது அப்போது இவங்க வந்து Saif Ali Khan அவங்க தடுக்க முயன்றிருக்காங்க. அப்போ முயலும் போது இந்த திருடன் வந்து குத்திட்டு போயிருக்காரு அப்படிங்கிற விஷயம் தான் இப்போ விசாரணையில் தெரிய வருது. பட் இதெல்லாம் இருந்தாலும் இன்னொரு சைடு வந்து இப்போ Saif Ali Khan வந்து சிகிச்சை பெற்றுட்டு இருக்காரு. அவர் மீண்டு வரணும், அவர் வந்து ஒரு நார்மலாக வரணும்னு சொல்லி நிறைய பேர் பிரார்த்தனைகளும் செய்துட்டு இருக்காங்க அப்படின்றத பார்க்க முடியுது.